வணக்கம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போகுது குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷன் முதல் மீனராசி வரை ஒவ்வொரு கிரகத்துடைய மூமெண்ட்டும் அத்துணை ராசிக்காரர்களையும் அத்துணை ஜீவராசிகள் மனிதர்களுடைய வாழ்க்கையில சிறிய அல்லது மிகப்பெரிய மாற்றங்களை விளைவிக்கும் இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தி தான் பேசிட்டு வரும் அதுல மேஷம் முதல் கும்பராசி வரை ஏற்கனவே பார்த்தோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மீனராசி இந்த வீடியோவை மீனராசி அன்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல யாராவது மீனராசியில் இருக்காங்கன்னா தயவு செய்து அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணாம இருக்காதீங்க அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பங்களை அவங்க அடைய முடியும் அது தவிர இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காம ஏனோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நோட்டிபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க அப்போதான் இன்னும் எங்களுக்கு பல வகையில் அதை மோட்டிவேட் பண்ணும் இன்னும் அரிய ஜோதிட படைப்புகளை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக அது எங்களை இன்ஸ்பயர் பண்ணும் இன்னைக்கு நம்ம வீடியோவை இப்படி எடுத்துகிட்டு போகிறோம் தற்சமயம் மீனராசிக்கு என்ன நடக்குது எல்லாம் பற்றி எல்லாருமே பேசியிருப்பாங்க நம்ம அதுக்குள்ள போக வரும்பில்ல இன்னைக்குள்ள கிரக சூழ்நிலைகள் என்ன இந்த குரு வக்ர பயிற்சியானது இந்த மீனராசிக்கு எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை கொண்டு வரும் எது ஏதாவது தீர்வு இருந்ததுன்னா அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பற்றி கொண்டு வரும் மீனராசி மீனராசி என்பர்களுக்கு எப்பவுமே திருப்தி அடையும் தன்மை என்பது கடினம் ஒரு எந்த விஷயமாக இருந்தாலும் நம்ம யோசிச்சுட்டே இருப்போம் மீனராசிக்கு வந்து எப்படின்னா ஒரு விஷயம் கிடைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும் கிடைச்சதுக்கப்புறம் அது மேலே ஆர்வம் கம்மியாகும் இது மனிதனுடைய இயற்கை குணம் அல்ல சில மனிதர்கள் ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதை கடைசி வரைக்கும் அது மேலே ஆர்வமாகவே இருப்பாங்க அப்படி இல்லை மீனராசி மீனராசிக்கு ஆல்ரெடி ஏழரை பாதிப்பு நல்லா தொடங்கி ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது இந்த மீனராசியுடைய பாதிப்பு அளவற்றது இந்த மீனராசிக்கு கொஞ்ச நஞ்ச இஷ்யூஸ் இல்லை நிறைய பிரச்சனைகள் இருக்கு மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கி புழுங்கி மனசுக்குள்ள இருக்கிறத வெளியில கூட சொல்ல முடியாத இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான மீனராசி அன்பர்கள் என்கிட்ட பேசியிருக்காங்க நிறைய விஷயம் மீனராசி அவர்களுடைய பிரச்சனைகளை மற்ற பிரச்சனைகளை வெளியில சொல்ல முடியும் உங்களுடைய பிரச்சனையை வெளியில் சொல்லக்கூட முடியல அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்கு மீனராசி என்பர்களுக்கு இப்போ செய்ய வேண்டிய முக்கியமான மூணு விஷயங்கள் இருக்கு இந்த மூணு விஷயங்களில் ஒன்று உங்களுக்கான நேரம் இது இல்லை அப்படிங்கிறத மனசில் நீங்கள் நல்லா பதிய வைக்கணும் இப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கணும் ஆன்டிசிபேட் பண்ணணும் நமக்கு இப்போ நல்லது நடக்க முடியாது கொஞ்சம் கஷ்டமான காலங்கள் அப்படிங்கிறத நீங்கள் நல்ல ரிஜிஸ்டர் பண்ணணும் தவிர எதிர்காலத்தில் நமக்கு ஜென்மசனி வரவு இருக்கிறதுனால இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும் நீங்க மறுக்க முடியாது இதுதான் உண்மை இந்த உண்மையை வந்து கூடிய தெம்பும் மனப்பக்குவமும் உங்களுக்கு வந்தாகணும் ஆனா இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம் கண்டிப்பா இதை மாத்த முடியும் விதியை மதியால் வெல்ல முடியும் அதற்குண்டான வழிகளை பத்தி தான் நம்ம இப்போ பேச போறோம் தற்சமயம் உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் ரோகிணி நட்சத்திரத்திலேருந்து மிருகசிரிய நட்சத்திரத்துக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்குள்ளே போய் அந்த இடத்துல அவர் ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வக்ரகதியில் பிரவேசிக்கிறார் இந்த நிகழ்வானது உங்களுக்கு என்ன போகிறது உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தான் இடத்துக்கு போகிறோம் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் வக்ரகதி அடையப் போகிறார் நைன்த் ஆஃப் அக்டோபர் அதே மாதிரி உங்கள் ராசியில் ராகு உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தில் சனி உங்கள் ஏழாம் இடத்தில் கேது முதல்ல சனியிலேருந்தே நம்ம ஆரம்பிப்போம் இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எப்பவுமே எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் பிரச்சனைகளை செய்வார் எஸ்பெஷலி தூக்கத்தை கெடுப்பார் உங்களுடைய உறக்கத்தில் பிரச்சனை பண்ணுவார் இன்னும் ஒரு படி மேலே போனால் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உடல் உறவுகளையும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் இது உண்மை சில சொல்ல முடியாத விஷயங்களும் இருக்கும் அதே மாதிரி உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய பகவான் ஆசிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் மன தடுமாற்றம் மன சிதறல்கள் மனம் அழுத்தம் மன டைவர்ஷன் இதெல்லாம் ஏற்படுத்துவார் அதாவது மனசு வந்து ஒரு நிலையில இருக்க முடியாதபடி ஒரு விஷயத்தை யோசிச்சு அதை முடிக்கிறதுக்குள்ளேயும் அடுத்த இடத்துக்கு போகிறது அந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா தன் அறியாமையே எதையுமே தப்பாக நினைக்கிற மாதிரி எல்லாத்தையுமே குறை சொல்ற மாதிரியான மனோபாவத்தை ஏற்படுத்த முற்ப முற்படுவார் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கணவனுக்கும் மனைவிக்கும் தேவையில்லாத உங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது ஆனா வெளியில இருக்கிற ஆள் மூலிமா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் அது வீட்டில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களா இருக்கலாம் இல்ல வெளி மனிதர்களாக இருக்கலாம் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து அது பெருசாக மாறக்கூடிய சில சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்துகிறார் இதுதான் நகர கணக்கக்கூடிய நிகழ்வு இதில் குரு பகவான் மூன்றாம் இடத்துல ராசிநாதன் வக்ரம் அடையலாமா இந்த கேள்வி வக்ரம்னா என்ன ஒரு கிரகம் நேர்கதியில் சுற்றுகிறது என்றால் கிளாக் வைஸ்ல மூவ் ஆகும் ஒரு கிரகம் வக்ரம்னா ரெட்ராகிரேடு ஆன்டி கிளாக் வைஸ் தான் நம்ம வக்ரம்னு சொல்லுவோம் இந்த வக்ரகதியில் பயணிக்கக்கூடிய கிரகங்களானது எப்பவுமே நல்ல பலனை செய்யணும் அப்படின்னா ரெண்டு மடங்கு கெடுதலான பலன்களை செய்யும் வக்ரகதி அடையும் போது கெடுதலான பலன்களை செய்யணும்னா ரெண்டு மடங்கு நல்ல பலன்களை செய்யும் வக்ரகதி அடையும் போது அப்போ ரெட்ராகிரேட்ல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அவர் இருக்கக்கூடிய இடம் என்பது ரிஷபராசி பொதுவாகவே இந்த குரு பகவானுக்கு ஆகாத ரெண்டு இடங்கள் உண்டு ரொம்பவே பிடிக்காத இடங்கள் ரிஷபம் துலாம் அதுக்கு அடுத்தது பிடிக்காத இடங்கள் மிதுனம் கண்ணி இதில் ரிஷபம் துலாம் ரொம்பவே குரு பகவானுக்கு ஆகாத இடங்கள் அந்த இடத்துல குரு பகவான் நேர்கதியில் சஞ்சரிக்கும் பொழுது அதாவது நேர்கதியில் சஞ்சரிக்கும் பொழுது இதே மீனராசி என்பர்களுக்கு அக்கா தம்பி அண்ணா தங்க சிஸ்டர் பிரதர் சிப்லிங்ஸ் மூலியமாக ப்ராப்ளம் வந்திருக்கும் சண்டைகள் மனச்சிதறல்கள் கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும் மே ஒன்றாம் தேதியிலிருந்து குரு பகவான் நேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறினார் மே ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த மாதங்கள் செப்டம்பர் வரைக்கும் இந்த அஞ்சு மாதங்களும் மீனராசி என்பர்களுக்கு ஸ்பெஷலி பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் மூலியமாக ப்ராப்ளம்ஸ் வரும் கண்டிப்பாக வந்திருக்கும் ரெண்டு நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ஏமாற்றப்படுவீர்கள் டிசீவ் ஆவீங்க அவங்க ஒரு ப்ராமிஸ் பண்ணுவாங்க இதையெல்லாம் நான் பண்ணித்தரேன் ஆனால் அந்த ப்ராமிஸ் அவங்களால் நிறைவேற்ற முடியாது உங்கள் முன்னாடி துரோகியாக நிற்பாங்க உங்களை நம்ப வச்சு ஏமாற்றக்கூடிய நிலையில அவங்க மாறுவாங்க செந்தனலும் நீர்போல் தெரியும் அது நாள் பட நாள் பட புரியும் அப்படிங்கிற வாக்கிற்கிறங்க மாறுவாங்க நண்பனும் பகை போல் தெரியும் அதுதான் விஷயம் இது ரெண்டு மூன்றாவது என்னன்னா பார்ட்னர்ஷிப் ஃபார்ம்ஸ்ல நீங்க ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா மீனராசினியர்களுக்கு மிகப்பெரிய அடி உத காத்திருக்குன்னு அர்த்தம் பார்ட்னர்ஷிப் ஃபார்ம்ஸ்ல ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் இது நாலாவது என்னன்னா இதெல்லாம் மாறி இப்போ வந்து இந்த வக்ர பயிற்சி வரும்போது இப்போ நம்ம சொன்ன அத்தனை பலன்களும் மாறும் உங்களை யார் யார் கேவலமா பேசினாங்களோ உங்களை யார் யார் அவமானப்படுத்தினாங்களோ உங்களை யார் யார் துச்சமா மதிச்சாங்களோ இவங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் பதில் சொல்ல போகிற காலம் என்பது நைன்த் ஆஃப் அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இருந்து ஃபோர்த் ஆஃப் ஃபெப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் நீங்க பதில சொல்லிடுவீங்க இதுதான் உண்மை இதில் நீங்க கவனமா இருக்கலாம் உங்களுடைய முயற்சிகள் நீங்க அக்டோபர் நைன்த்துக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் பிரமாதமான சக்ஸஸை கொடுக்கும் நீங்கள் ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் தொடங்கலாம் அப்படின்னு இருந்தீங்கனாலோ இல்லை புதுசாக திருமணம் செய்து கொள்ள போகிறேன் அப்படின்னு இருந்தீங்கனாலோ இல்லை நீங்கள் வந்து குழந்தை பாகியத்துக்காக வெயிட் பண்ணிங்கனாலோ இல்லை பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன்னு நினைச்சாலோ இப்படி எந்த முயற்சிகள் படிப்பு சம்பந்தமாக மாணவ மாணவியர்களுக்கு மீனராசியில் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்டூடெண்ட்ஸ் போஸ்ட் கிராஜுவேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருக்கட்டும் மாணவ மாணவியர்களுக்கு மிகப்பெரிய நல்ல திருப்பங்களை நைன்த் ஆஃப் அக்டோபர்லேருந்து வரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துரும் ஆக ஒட்டு மொத்தத்தில் இந்த மீனராசி அன்பர்கள் வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் தீர்வுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதாக குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் தினமும் காலையில குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கி நூற்றி ஒரு முறை நீங்கள் வந்து ஜபம் செய்கிறது ரொம்ப நல்லது இந்த குரு காயத்ரி மந்திரம் யூடியூப்ல எல்லா இடத்துலையும் இருக்கு நானும் கூட சொல்றேன் ஓம் தன்னோ குரு பிரச்சோதையாக இந்த மந்திரத்தை நூற்றி ஒரு முறை நீங்கள் சேன் பண்ணணும் ரெண்டாவது தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய மு குரு பகவான் ஸ்தலத்துக்கு போய் வரணும் மூன்றாவது உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருமார்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா அதை செய்யறதுல தான் அல்டிமேட் சீக்ரெட் ஆஃப் யுவர் சக்ஸஸ் அங்கே தான் இருக்குது அதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது என் உயிரினும் மேலான மீனராசி பெருமக்களை உங்களை மறுபடி சந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்